அதிமுக அரசால் தொடரப்பட்ட பொய் வழக்கில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு. பொய் வழக்கில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் nakarthick Ex Mla உள்ளிட்ட ஐந்து பேர் விடுதலை. அதிமுக ஆட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாப்பநாயக்கன் பாளையத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் என்னும் புத்தகத்தை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் nakarthick அன்றைய தினம் பகுதி கழக செயலாளராக இருந்தபோது பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது அங்கிருந்த அதிமுக கொடிக்கம்பம், பெயர் பலகையை அடித்து உடைத்து அதிமுக நிர்வாகிகளை தாக்கியதாக பொய் வழக்கு போடப்பட்டது. இதில் நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு, இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு பி, ஐநூற்றி ஆறு, நானூற்றி இருபத்தி ஏழு, முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று, முன்னூற்றி இருபத்தி மூன்று ஐபிசி ஆகிய பிரிவுகளின் கீழ் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் nakarthick Ex Mla, பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்தன், ராஜா, பத்மநாபன், ரவிச்சந்திரன் ஆகிய ஏழு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இதில் வழக்கின் போது வட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், வட்ட பிரதிநிதி பத்மநாதன் ஆகியோர் இறந்துவிட்டனர். கடந்த பத்து ஆண்டுகளாக கோவை நீதிமன்றத்தில் நடந்து வந்த இந்த வழக்கு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள முதலாவது நீதிமன்றத்தில் இறுதி விசாரணை நிறைவுற்று இன்று நீதிபதி கோபாலகிருஷ்ணன் தீர்ப்பு வழங்கினார். இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படுவதாக தீர்ப்பு கூறினார். இந்த வழக்கில் வழக்கறிஞர் அகஸ்டின் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் வாதாடினர். இந்நிலையில் இந்த வழக்கில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் nakarthick Ex Mla உள்ளிட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் கோவை நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட செயலாளர் nakarthick Ex Mla அவர்களுக்கு ஏராளமான திமுகவினர் மலர் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து nakarthick Ex Mla பேட்டியின் போது கூறுகையில்,
முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாளம்பூவாம் உள்ளே இருக்குதாம் ஈரும் பேணும் எனும் புத்தகத்தை கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பழையூர் பகுதியில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தோம். பொதுமக்கள் படித்து பார்ப்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த நூலை வீடு வீடாக சென்று வழங்கிவிட்டு வந்ததற்கு பிறகு மூன்று தினங்களுக்கு முன்பு வேண்டுமென்றே அன்றைக்கிருந்த அதிமுக அரசு அடித்து அடித்து உடைத்ததாகவும் அவர்களை தாக்கியதாகவும் ஒரு பொய்யான வழக்கு பதினான்காம் ஆண்டு அந்த வழக்கு என் மீது, அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்து, ராஜன் உள்ளிட்ட எங்கள் மீது அந்த வழக்கு பதியப்பட்டது. சுமார் பத்தாண்டு காலமாக அந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நாங்கள் வந்து புத்தகம்தான் வந்து வழங்கிட்டு வந்தோம். ஆனால் அதிமுகவை சேர்ந்த அன்றைய அரசு, முன்னாள் அமைச்சர் அன்றைய எஸ்பி வேலுமணி அவர்கள் வேண்டுமென்றே எங்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக நான் அன்றைக்கு பகுதி செயலாளராக இருந்த நேரத்தில் வேண்டுமென்றே ஒரு இருந்தவர்களையும் விடுதலை செய்திருக்கிறார்கள். இதிலிருந்து வந்து அதிமுகவினர் வந்து திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை எங்களை போன்ற தொண்டர்களை அடக்குவதற்காக இது போன்ற பொய் வழக்குகள் போட்டிருக்கின்றார்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. நீதி வெற்றி பெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை யார் ஏவினாலும் அதை நீதிமன்றத்தில் சட்டத்தின் மூலமாக எங்களது வழக்கறிஞர்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற்று தருவார்கள் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் சகோதரர் அகஸ்டஸ் அவர்களும், அதை போலவே மூத்த வழக்கறிஞர் அண்ணன் அருள்மொழி அவர்கள், அதை போலவே எங்களது மாவட்ட அமைப்பாளர் அன்புச்செழியன் உள்ளிட்ட பலரும் இந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு கலந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த வழக்கின் சார்பில் நீதியரசர் அவர்கள் எங்களுக்கு விடுதலை வழங்கி, இது பொய்யான வழக்கு என்பது இந்த நீதிமன்றத்தில் சாட்சிகள் நிரூபிக்கப்படாமல் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்தாண்டுகளுக்கு பத்தாண்டு
படிக்கட்டுகளில் ஏறி ஏறி இறங்குவதைக் கண்டு உண்மையிலேயே வந்து வேதனையாக இருக்கிறது. உண்மையிலேயே இது பொய்யான வழக்கு என்று தெரிந்து ஆரம்பத்திலேயே இது போன்ற வழக்குகளை களைந்தெறிய வேண்டும். இது வந்து முழுக்க முழுக்க, அதாவது இந்த வழக்கில் வந்து ஒரு விசேஷம் என்னென்னா, யார் வந்து என் மீது என் மீதும் என்னை சார்ந்தவர்கள் மீதும் திமுக உறுப்பினர்கள் மீது வந்து யார் வழக்கு கொடுத்தாங்களோ அவரே வந்து நீதிமன்றத்தில் வந்து என்ன சாட்சி சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அவங்கள பார்க்கலைங்க, என்கிட்ட வந்து லெட்டர் காமிச்சாங்க, நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு தான் சொல்லியிருக்கார். அவர் வந்து அதிமுகவுடைய முன்னாள் பகுதி செயலாளர், அவரே அப்படி சொல்லியிருக்கார். அப்போ வந்து இது வந்து முழுக்க முழுக்க அப்பட்டமாக பொய் வழக்கு. திமுகவை பழிவாங்க வேண்டும், எங்களை போன்ற தொண்டர்களை பழிவாங்க வேண்டும் என்று அதிமுகவினர்கள் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த நேரத்தில் தொடுத்த வழக்கு என்பது இதன் மூலம் தெரிகிறது. உண்மையிலே வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு.
ஜோடிக்கப்பட்ட வழக்கு, அதுங்கனால ஏதோ கண்டனம் அந்த மாதிரி ஏதாவது?
அது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்ற அடிப்படையில் சாட்சிகள் வந்து ப்ரூஃப் ஆகாதனால என்னை விடுதலை செய்திருக்கிறது, எங்களை விடுதலை செய்திருக்கிறார். இதிலிருந்தே மக்களுக்கு வந்து இது பொய் வழக்கு, ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பது மக்களுக்கு தெரியும்.
நீதிமன்ற வளாகத்தில் கழக சட்டத்துறை இணை செயலாளர் வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா மணிகண்டன், வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ், ப கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணித்தலைவர் Maruthupandian, Saravanan, R Vijayaraghavan, A N R Vikram, Muthu Vijayan, Mathivanan, Kannan, Salahuddin, C N Chandran, Kumanan, Manivel, Rajamanickam, Muthukumar, Jeeva, Nijalingappa, Rajkumar, Lingaraja, Vinodkumar, Sathish, Mahavishnu, Manikandan, Anandakumar, Vishal, Chandramohan, Venkatachalam, Muruganandam, Chandramohan, Prabhakaran, Stephen, Chinnathurai, Madhavan, Elizabeth Rani, Kalaivani, Mohankumar, Pazhaiyur Somu, Anandan, Raja, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆடிட்டர் சசிகுமார், முமாசா முருகன், பெரியகடை வீதி பகுதி இரண்டு செயலாளர் we I Badruddin, Saibaba colony பகுதி செயலாளர் கே எம் ரவி, கஸ்தூரி அருண், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், பொறியாளர் அணி அமைப்பாளர்கள் நா பாபு, சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா தேவசீலன், கண்ணதாசன் எக்ஸ் எம் சி, மாநகர் மாவட்ட தொழிலாளர் அணித்தலைவர் கே ஆர் ராஜா, தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர் கே சுரேஷ்குமார், நெசவாளர் அணி வி மணி, இலக்கிய அணி மருதமலை ராஜ்குமார், விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் பூர்ணச்சந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் ப ஆனந்தன், கி நாராயணன், எஸ் ஜே தாஸ், கே ராமநாதன், விஜயகுமார், மு சசிகுமார், வீரமணி, எஸ் போஸ், நா சண்முகசுந்தரம், முருகானந்தம், நா தங்கவேலன், கேசவன், எக்ஸ் எம்சி சு தனபால், சபரிகோபால், அபி, ரா நாகராஜ், காளிதாஸ், ஆண்ட்ரூஸ், சாரமேடு இஸ்மாயில், பிரின்ஸ், பூவேத்தூர் துரைசாமி, கிரீன் வேசுப்பிரமணி, சுந்தர்ராஜன், சந்திரன், ஜெயராஜ், மகேந்திரன், குடை ஆறுமுகம், பாலச்சந்தர், கங்கை ரவி, வீலட் சுமணன், we are Venkatesh, Vairamani, S T S Saravanan, Janarthanan, Nandakumar, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உள்ளிட்ட ஏராளமானோர் திரண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
Garuda Voice.